ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. விஜய் பாஸ்கரனை விட்டுவிட, என்ன அண்ணன் போயும் போயும் இவனையெல்லாம் பயந்து இப்படி ஒரு முடிவெடுத்துட்டீங்க, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, சொல்லுங்க, எது நடந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் என்று முதலிலிருந்து ஆரம்பித்தான். அதனால் பெருமூச்சு விட்ட வெற்றி, அதையெல்லாம் பெரிய மாமா பேசிக்கிட்டும், நீ முதல்ல வா மாமா என்றவன் பாஸ்கரனை இழுத்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். அவன் சென்ற பின்பு இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்க நினைத்த மணிகண்டன் விஜயுடன் அனைத்தையும் தெளிவாக பேசி ஒரு முடிவுக்கு வந்தான். அமுதா நடிக்கப் போகும் படத்திற்கு அட்வான்ஸாக ஒரு லட்சம் ரூபாய் செக் போட்டு அதை மணிகண்டனிடம் கையில் கொடுத்துவிட்டு, நாளைக்கு ஷூட்டிங் வந்துரு என்று அமுதாவை பார்த்து சொன்ன விஜய் தன் கையுடன் கொண்டு வந்திருந்த டாக்குமெண்டில் அவளிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு டைரக்டர் ஸ்ரீகாந்துடன் அவளது வீட்டிலிருந்து வெளியேறினான். அவர்கள் இருவரும் விஜயின் காரில் ஏறிவிட, சார் ஆஃப் ஸ்கிரீன்ல கூட நீங்க செம்ம மாஸ் சார், இப்ப நடந்தது மட்டும் அப்படியே ஷூட் பண்ணி படத்துல ஒரு சீன் வச்சா தியேட்டர்ல விசில் பறக்கும். நான் கூட ஒவ்வொருத்தனும் எரும மாடு கணக்கா இருக்கானே, இவனுங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு நினைச்சிட்டு பயந்துட்டே இருந்தேன். ஆனா நீங்க ஈஸியா அவங்கள ஹேண்டில் பண்ணிட்டீங்க என்று சொல்லி விஜயை நினைத்து பெருமையாக பேசிக் கொண்டிருந்தான் ஸ்ரீகாந்த். அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் வெளியில் தெரிந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தான் விஜய். இன்று அமுதா அவனது கால்களில் விழுந்து கெஞ்சியது அவனுக்கு சில வருடங்களுக்கு முன் பிரியா அவனது காலில் விழுந்து, நான் எந்த தப்பும் செய்யல விஜய், பிளீஸ் என்ன நம்பு என்று கெஞ்சியதை ஞாபகப்படுத்தியது. அதனால் அவன் சற்று டிஸ்டர்ப்டாக இருந்தான். அவனது முகம் இறுக்கமாகிவிட அவனது இதயம் முழுவதும் பரவி கிடந்த பிரியாவின் ஞாபகங்கள் அவனை போட்டு வாட்டியது. அவன் சோகமாக இருப்பதை கவனித்த ஸ்ரீகாந்த், என்னாச்சு சார், திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்டீங்க என்று கேட்க, ஒன்னும் இல்ல, அமுதா ஃபேமிலியில இருக்கவங்க அவ நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க என்பதற்காக அப்படியே அவளை கண்டுக்காம விட்டுறாதீங்க. அவ நம்ம கம்பெனில ஒர்க் பண்றதுக்கு டூ இயர்ஸ் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணுங்க. இன்னைக்கே அவகிட்ட அதுல சைன் வாங்குறீங்க. இந்த மாதிரி கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் வெட்டி ரோசம் கௌரவம்னு பேசிக்கிட்டு அவனுங்க இஷ்டத்துக்கு ஏதாவது யோசிச்சு அந்த பொண்ணை எங்கேயாவது மறைச்சு வச்சாலும் வச்சிருவாங்க. நம்ம அதுக்கு எந்த சான்ஸும் கொடுக்க கூடாது என்றான் விஜய். ஓகே சார், நம்ம ஆளுங்களை அந்த பொண்ணு வீட்டு பக்கம் என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு அனுப்பி வைக்கிறேன். பட் அவங்கள சமாளிக்கிறது கூட ஒரு பிரச்சனை இல்லைன்னு வையுங்க. அந்த ஆளு பிரசிடென்ட்டை எப்படி சமாளிக்கிறது? நீங்க இப்படி ஊருக்குள்ள வந்து அமுதாவை உங்க படத்துல நடிக்க சொன்னது இந்நேரம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும். அவனோட பொண்ண செகண்ட் ஹீரோயினா நடிக்க வைக்கிறேன்னு சொன்னதுனாலதானே அவன் நமக்கு இவ்ளோ ஃபேவர் பண்றான். இப்போ அவன் பிரச்சனை பண்ணா அதை சமாளிக்கணும், அதுதான் பெரிய தலைவலி என்று ஸ்ரீகாந்த் சொல்ல, உடனே அவனை பார்த்து முறைத்த விஜய், எல்லாத்தையும் ப்ரொடியூசர் நானே பண்ணணும்னா நீ எதுக்கியா இருக்க? தினேஷ கூட்டிட்டு அந்த ஆளை நேர்ல போய் பாரு. அவன் பொண்ணு பாக்குறதுக்கு அமுதா அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் நல்லாதான் இருக்கா. சோ அவளுக்கு செகண்ட் ஹீரோயின் ஃப்ரெண்ட் கேரக்டர் வேணா கொடுக்கலாம். ஹீரோயின் கேரக்டர் எல்லாம் கொடுக்க முடியாது. அவ வேஸ்ட் பீஸ். ஒழுங்கா ஆக்டிங் பண்ணவும் தெரியல, டான்ஸ் ஆடவும் தெரியல. அதையெல்லாம் வைத்து கொண்டு என்ன பண்றது என்று எரிச்சலுடன் கேட்டான். நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் சார், ஆனா அத போய் அந்த ஆள்கிட்ட சொல்ல முடியாதுல்ல என்று பயந்த குரலில் கேட்டான் ஸ்ரீகாந்த். ஏன் சொல்ல முடியாது? அந்த ஆள் பெரிய இவனா? அவ ஏதாவது பண்ணா என் ஸ்டைல்ல அவனை நீங்க கவனிங்க. அதையும் மீறி அவன் ஏதாவது பண்ணா நான் பாத்துக்கிறேன். அந்த பொண்ணுக்கு எல்லாம் ஹீரோயின் ஃப்ரெண்டு சான்ஸ் கொடுக்கறதே பெரிய விஷயம் என்று விஜய் திட்டவட்டமாக சொல்லிவிட்டான். இதற்கு மேல் இவனிடம் பேசி இவனை கன்வின்ஸ் செய்ய முடியாது என்று நினைத்த ஸ்ரீகாந்த், இவங்கிட்ட பேசி திட்டு வாங்குறதுக்கு அந்த ஆள் பிரசிடென்ட் கிட்டயே ஏதாவது பேசி கையில கால விழுந்து அவனை சமாதானப்படுத்திடலாம் போல. நல்ல வேளை இந்த விஜய் மோனிஷா நடிக்க போற கேரக்டரை மாத்தாம அந்த பிரசிடென்ட் பொண்ணு அபிநயாவை மாத்திட்டான். நானே இந்த படத்துலதான் என் பொண்ணை ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினா ஆக்க போறேன். அவளோட ஃபர்ஸ்ட் படத்துல அவளை விட யாரும் ரொம்ப அழகா தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் பிரசிடென்ட் கேட்ட உடனே அவன் பொண்ணை செகண்ட் ஹீரோயினா நடிக்க வைக்க ஒத்துக்கிட்டேன். ஆனா இந்த விஜய் எல்லாத்தையும் கெடுத்துட்டான். எனக்கு இப்படி சொல்றதுக்கு வயித்தெரிச்சலா இருந்தாலும் எல்லாரையும் விட அமுதா அழகா இருக்கிறது தான் உண்மை. மேக்கப் போடாமலேயே இவ்வளவு அழகா இருக்கிறா இந்த பொண்ணு. நம்ம மோனிஷா கூட மேக்கப் போட்டு நடிச்சா அவளோட ஸ்கிரீன் பிரசன்ஸ கண்டிப்பா திருடிடுவா. எல்லாரும் மோனிஷா விட்டுட்டு அமுதாவை பத்தி தான் பேசுவாங்க. இத என்ன பண்ணி சரி பண்றதுன்னு தெரியல. எப்படியாவது அமுதா இந்த படத்துல நடிக்காம இருந்தா நல்லா இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவனுக்கு பிரசிடென்டிடமிருந்து கால் வந்தது. இதோ இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள இந்த ஆளு லைன்ல வந்துட்டா என்று உள்ளுக்குள் புலம்பிய ஸ்ரீகாந்த் பிரசிடென்டின் காலை அட்டன் செய்து பவ்யமாக, சொல்லுங்க சார், நானே உங்க வீட்டுல வந்து உங்களை பாக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே கால் பண்ணிட்டீங்க என்று சொல்ல கடும் கோபத்தில் இருந்த பிரசிடென்ட், நீ என்கிட்ட என்னையா சொல்ல வேண்டியது இருக்கு? என் பொண்ணை ஹீரோயின் ஆக்குறேன்னு எனக்கு ஆசை காட்டி எங்க இடத்துலயே ஷூட்டிங் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில எனக்கு ஆகாதவன் வீட்டு பொண்ண உங்க படத்துல நடிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்களாமே, என்னை பார்த்தா உனக்கு கேன பையன் மாதிரி தெரியுதா என்று கேட்டான். இல்ல இல்ல சார், ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை போய் அப்படியெல்லாம் நினைப்பேனா? விஜய் சார் அமுதா அந்த கேரக்டரை போட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்காரு, அதான் அவர் இப்படி ஒரு டெசிஷன் எடுத்துட்டாரு. ப்ரொடியூசர் சொல்லும்போது நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் விஜய் சார் கூட அவர் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களை வீட்டுல வந்து பாக்குறேன், நம்ம நேர்ல பேசிக்கலாம். அதற்கு மேல் பிரசிடென்டிடம் பேசாமல் அழைப்பை துண்டித்து விட்டான். அவன் பேசியதை கவனித்துக் கொண்டிருந்த விஜய், என்ன ஸ்ரீகாந்த், என் மேல பழி போட்டு நீங்க தப்பிச்சுக்கலான்னு பாக்குறீங்களா?
என்று நக்கலாக கேட்க, இல்ல அது அப்படி இல்ல சார் என்று ஸ்ரீகாந்த் உருட்ட, நீ அவங்கிட்ட என்னமோ சொல்லிக்கோ, எனக்கு அத பத்தி எல்லாம் கவலை இல்ல. அந்த கேரக்டர்ல அமுதா தான் நடிக்க போறா, அதுல எந்த சேஞ்சும் இல்ல என்று விஜய் அவனது ஹெட்செட்டை எடுத்து காதில் மாட்டிக்கொண்டு அவனது மொபைல் போனில் பப்ஜி கேம் விளையாட தொடங்கிவிட்டான். விஜய் வந்துவிட்டு சென்றதிலிருந்து அமுதாவின் வீடு அப்படியே கலவர பூமியாக மாறியிருந்தது. அவள் இன்னும் தன் வீட்டில் உள்ள ஒரு தூணில் சாய்ந்து அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்க, இப்படி குடும்பமானத்தை வாங்கி சந்தி சிரிக்க வச்சுட்டு இப்ப எதுக்கடி உட்கார்ந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கவ என்று கேட்டு மாறி மாறி அவளது குடும்பத்தினர்கள் அவளை திட்டிக் கொண்டே இருந்தார்கள். அதை கேட்டு அவள் இன்னும் கதறியல, அதான் எப்படியோ அவ படத்துல நடிக்க போறேன்னு முடிவாயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன, ஏன் மாறி மாறி எல்லாரும் ஏதாவது பேசி அவளை அழ வச்சுட்டே இருக்கீங்க? நாளை பின்ன அவ பெரிய நடிகையானா நம்ம குடும்பத்துக்கு பெருமை தானே. இனிமேல் அவளை யாராவது ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு கோபம் வந்துட்டு பாத்துக்கோங்க என்று சொன்ன வெற்றி அமுதாவிடம், நீ எதுக்கு இங்கே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? உன்னை பார்த்து பார்த்து எல்லாரும் திட்டுறது நல்லா இருக்கா உனக்கு? போ, உன் ரூம்ல போய் இரு என்றான். உடனே தாவணியால் கண்ணீரை துடைத்தபடி அமுதா அவளது அறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொள்ள அந்த அறையை பார்த்தபடி வெளியே நின்று கொண்டிருந்தான் வெற்றி. அப்போது அவன் அருகில் சென்ற அமுதாவின் பெரிய அண்ணன் மணிகண்டன், உனக்கு அந்த பிள்ளை மேல பாசம் அதிகம்னு எனக்கு தெரியும். அந்த காதல் மயக்கத்துல கிறுக்கு புடிச்சு போய் தான் நீ அவ என்ன பண்றான்னு சொன்னாலும் அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்க. இது எல்லாமே நீ அவ புருஷாக போறவன், அவளுக்கு நீதான் இதையெல்லாம் செய்யணும்னு நினைச்சுதானே செஞ்சுக்கிட்டு இருக்க. இவ இப்படி சினிமாவில ஆடிக்கிட்டு நடிக்க போறதுனால ஒரு நாள் அந்த நினைப்புக்கே ஆப்பு வரும் பாரு. அன்னைக்கு நான் இதையெல்லாம் வேண்டாம்னு சொன்னத நீ நினைச்சு பாப்ப, அப்ப தெரியும் இந்த மாமனோட அருமை என்னன்னு என்று சொல்லிவிட்டு தன் தோளில் துண்டை போட்டுக்கொண்டு வயலுக்கு செல்வதற்காக வெளியே சென்று விட்டார் மணிகண்டன். காதல் மலரும்.